ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? தசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசியில பிறந்தா தைரிய குணம் இருக்குங்கிறாங்க மகர ராசிக்காரங்களை. ஏன்னா இவங்க ராசியில யாரு உச்சம்? செவ்வாய் பகவான் உச்சங்க. அப்ப தைரியமான சிந்தனை, தன்னம்பிக்கையான குணம் மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். மகரத்துல பிறந்துட்டாவே கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. உழைப்பு உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது மகர ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க தான். எது வந்தாலும் சரி அந்த லட்சியத்தை நம்ம அடையணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். மகர ராசி என்பட்ட நல்ல ஒரு அனுகூலமான ராசி தான் இந்த மகர ராசி சொல்றாங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, கடுமையா உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட கண்டிப்பா உண்டு. மகர ராசியில பிறந்துட்டா அந்த குணம் கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மகர ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன், மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இந்த காலகட்டம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு திசையை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துது, அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கா பலவீனமா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணிக்கிட்டு பலனை எடுக்கும்போது துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப நீங்க இதுல 3 இடத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரை. இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி திசைகள் நடக்காது, கிரகங்கள் புத்திகள் நடத்தாது. ஒவ்வொருத்தரும் மாறி மாறி நடக்கும். நம்ம பிறக்கும்போது 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்குது. பிறக்கும் போதே வந்து 9 கிரகம் நடக்குது. 9 கிரகம், ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் இவருக்கு வருது, இதுல இவர் இப்படி போவார், இதுல இப்படி இருப்பாரு, வெளிநாடு போவார், வெளியூர் போவார், ஏதாச்சும் உங்களுடைய கிரக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும்.
அந்த கிரகத்துடைய அமைப்பு வச்சு தான் சொல்ல போவோம். அது நல்லதா கெட்டதா சொல்ல முடியும். அதனாலதான் திசா புத்தியை பார்த்துக்கிட்டே இதை பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டா வரும். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலன் இருக்கும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். நல்லா பார்த்துக்கங்க. நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை ஏன் கொடுத்தாங்க? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்தை குறைக்க முடியும். அதனால இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். மகராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம சேனலை பார்த்தாவே உங்களுடைய துன்பங்கள் மறையணும். அதான் எங்களுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம அதுக்கேத்தால பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கும். கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்மளை மாத்திக்கிட்டு போனோம்னா எல்லாமே நமக்கு வெற்றியா வந்துகிட்டே இருக்குங்க. கிரகத்துக்கு ஏத்தாலும் நம்ம மாறிக்கணும், அவ்வளவுதான். அதனாலதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் நிறைய ஒரு பரிகாரம் மூலம் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மகர ராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாரு இதை பத்தி நம்ம டீட்டெயில பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. நான்காம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க மேச ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 9ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நான்காம் பாவத்துல இருந்து ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். எப்ப? கரெக்டா 14ஆம் தேதி, மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். 10ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல உள்ள புதன், நீசமான புதன் நாலாம் பாவத்துக்கு மேச ராசிக்கு வருவார். 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ஐந்தாம் பாவத்துக்கு போறார். இந்த மாசத்துல பாருங்க, உங்களுக்கு மே மாசத்துல ஒரு 3 கிரகம் அஞ்சாம் பாவத்துல போய் இணையுது பாருங்க. மகர ராசிக்கு இணைஞ்சு அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க. இந்த குரு பேச்சு தான் உங்க வாழ்க்கையில மாத்துனது. மே மாசத்துக்கு 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது. எவ்வளவு தடைகள் தெரியுங்களா மேச ராசி மகர ராசிக்காரங்களுக்கு? நிறைய ஒரு பிரச்சனைகள். அதாவது மேஷத்துல அந்த குரு இருந்தார் பாருங்க, பயங்கரமான தடையை கொடுத்துட்டாரு. நிறைய செலவு, குடும்பத்துல வருமானமே கையில நிக்கல, நிறைய செலவு. வாழ்க்கையிலே இந்த பாதசனின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு பாதசனி நடந்துகிட்டு இருக்கு மகர ராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஒரு டைம்ல இல்லையோ, யார் ஜாதகத்துல பலவீனமா இருந்துச்சோ அவங்க எல்லாம் பாருங்க கடுமையான தாக்கத்தை கொண்டு வந்து காட்டியிருப்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒரு பலனா இங்க பார்த்திருக்க முடியாது. யாருக்கு? மகரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வருமானத்திலேயோ இல்ல குடும்பத்திலேயோ பாருங்க, இல்ல நண்பர்கள்ட்டையோ இல்ல மனைவி கிட்டையோ இல்ல கணவர்கிட்டயோ ஏதாச்சும் ஒரு தடைகளை தாமதத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க. ஒண்ணு மனைவிக்கு உடல் பிரச்சனை, இல்ல கணவருக்கு ஒரு பிரச்சனை, இல்ல குடும்பத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இது எல்லாமே இந்த மகரத்துக்கு உண்டுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
யாரு? மகர ராசிக்காரங்க. ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகமே நிரந்தரமா அமையல தெரியுங்களா? வேலை உத்தியோகத்துல கலகங்கள், பிரச்சனைகள், தாய் மாமா உறவுல ஒரு விரிசல்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், தாயுடைய தந்தையுடைய உடல்ல பிரச்சனைகள், தாயுடைய உடல்ல ஒரு சில மருத்துவ செலவுகள், இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. இன்னும் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டுக்கு வர முடியல. ஆனா இந்த குரு பகவான் தான் பயிற்சி தான் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குது. ஜாதகத்துல யாருக்கெல்லாம் அந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து நல்ல யோகத்துல இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த ஏழரை சனி அறவே பாதிக்காது. நல்ல பலனை, சூப்பரான பலனை, யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிரும். பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே யோகமா தான் வந்து நிற்கும். இங்க பலவீனத்துக்கு வேலையே இல்லை. மகரத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இந்த குரு பயிற்சியா இருக்கட்டும், மற்ற கிரகம் இணையுது பாருங்க. உங்களுக்கு இதை விட யோகம் என்ன வேணும்? அஞ்சாம் இடம் திரிகோண ஸ்தானத்துல 3 கிரகம் இணையுது பாருங்க. சுக்கிரன் வந்துருவாரு, சூரியன் வந்துருவாரு, இந்த குருவும் இணைஞ்சு பாருங்க பலமா இருக்கு. நேரா 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இப்ப இந்த காலகட்டம் என்ன பண்ணுவாங்க? நகை, பணம் இது எல்லாமே வாங்குவாங்க. திடீர்னு ஏழரை சனி தான் நடக்கும். கடன் வாங்கியாச்சும் நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரும் பாருங்க மகரத்துக்கு. இது எல்லா யோகமும் டெஃபினட்டா 100க்கு 100% இருக்குது. கொஞ்சம் பொருளாதார சேமிப்பு குடும்பத்துல சேர்க்க போறாங்க, குடும்பத்துக்காக வருமானம் சேமிக்க போறாங்க. இது எல்லாமே டைமிங் அழகா கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், வருமானம், இன்கம் எல்லாமே யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கல, பல வருஷமா நான் வேலை தேடுறேன், நான் வேலையை மாத்தலாமா இல்லை இடம் மாத்தலாமா, வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், பல வருஷமா பார்க்குறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நான் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ண போறேன். தைரியமா சேஞ்ச் பண்ணுங்க. குரு அழகா சூப்பரா வேற கண்ட்ரிக்கே உங்களை கொண்டு போயிடுவார். குரு 9ஆம் பார்வை பார்க்கிறாருன்னா 9ங்கிறது வெளியில போறதுதான். வெளியூர், இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த குரு பகவான் சூப்பரா கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா சனியும் குருவுடைய கால் நிற்கிறாரு, குரு உங்களை பார்க்கிறாரு, சூரியனுடைய கால்கள் இருந்து பார்க்கிறாரு. 4ஆம் வீட்டு 5ஆம் வீட்டு சாரத்துல, அதுவும் 14ஆம் தேதிக்கு 5ஆம் பாதத்துல வந்துருவாரு. அவரும் சூப்பரா உட்காந்துருக்காரு. அப்ப நல்ல பிடிச்ச வேலை, ப்ரொமோஷன் ஆன வேலை, நல்ல வேலை உங்களுக்கு இருக்குது. இது கண்டிப்பா நடக்கும். வேலை இங்க வேலை பார்க்கணும் சரி, இல்லை வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, நல்ல டைமே கொடுக்குறாரு. மெயினா குழந்தை பாக்கியம் தான். யாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தடையா பட்டுச்சு, தாமதமா பட்டுச்சு, பல வருஷமா ட்ரை பண்றோம், குழந்தை கிடைக்கல. இப்ப கிடைக்கும் பாருங்க. 5ல குரு, அழகான குழந்தை, சூப்பரான குழந்தை, கரு நிக்குங்க.
அதுவும் சூரியன் வந்து இணைஞ்சிட்டாருன்னா இன்னும் சூப்பரான குழந்தை. சுக்கிரனும் சொந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா குழந்தை 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்களா பாத்தீங்களா, அந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க, கணவர் உங்களை புரிஞ்சுவாங்க, மனைவி உங்களை புரிஞ்சுவாங்க. நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க இந்த திருமண வாழ்க்கையில. அப்ப திருமண சந்தோஷம் சம்பாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். பூர்வீ சொத்து, பூர்வீ இடம், பூமி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் நிறைய பேருக்கு இருக்கு. இடம், பூமி, வண்டி, வாகனம், பூர்வீ சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது பாத்துக்கோங்க. நீங்க வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி வாங்கினா எல்லா யோகமும் உங்களுக்கு தேடி வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்துல தொழில் சம்பந்தமா நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏழரை சனி நடக்கிறவங்க சனி யோகத்துல மட்டும் இருந்துட்டா மட்டும் இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் உண்டு. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவங்கள்லாம் நிறைய பேருக்கு அரசாங்கத்துல 100க்கு 100% எழுதியே கொடுக்கலாம். மகர ராசிக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். நிரந்தரமான வேலை கண்டிப்பா வரப்போகுது. உடல் மருத்துவ செலவு இல்லை. லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிரும். இப்ப மகர ராசிக்கு நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டம். 5ல குரு சேர்ந்துட்டாரு, சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு போறாரு, சூரியன் போறாரு. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா அந்த யோகத்தை எடுங்க. உங்களுக்கு அந்த யோகம் இருக்கு, அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் 100க்கு 100% இருக்குது பாத்துங்க. நான் தடையே சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. அதான் சொல்ல, நகையோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்க போறீங்க மகராசி மே மாசத்துல பாத்துக்கணும். நல்ல டைமிங் வேலை செய்யுது. கமிஷன் வேலை, real estate business, share market business, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே டைமிங் சூப்பராக கொண்டு போறாரு. பெண்களுக்கு எல்லா வேலையும் சரி, எந்த வேலை இருந்தாலும் சரி, பெண்கள் சாதிக்கலாங்க இந்த காலகட்டம் மே மாசத்துல. இப்ப நம்ம நட்சத்திர பலன்ல போவதில் ஒரு முதல் நட்சத்திரம் உத்திராணத்துல பிறந்தவங்க. தைரியத்தை விடவே மாட்டார். எது வந்தாலும் நல்ல தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும் இவர்கிட்ட. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சென்டர் கண்டிப்பா வரும். இனிமேல் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வருது, நிரந்தரமா வேலை கிடைக்கும் போது, வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். நிறைய பேருக்கு இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வருது. அரசாங்க சம்பந்த உதவிகளோ அனுகூலமா வருது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. தொழில நிரந்தரமா வேலை கிடைக்குது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே என்னை பொறுத்தவரை உத்தரார்த்தத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. நிறைய விஷயத்த சாதிச்சுக்கலாம் அந்த காலகட்டத்துல. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே அனுகூலமா வரும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க நீங்க தானே குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், சாந்தமான குணம் இருக்கும். தாய் பாஸ்தா அன்பு நிறைய காட்டக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும், தங்கமான ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது.
திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சிறு பயணங்கள் எல்லாமே நீங்க பண்ண போறீங்க. இனிமேல் குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி தரம், ஒரு நல்ல ஒரு காரியங்கள் எல்லாமே தேடி வருது பாத்துங்க. திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. திருவோணத்துல பிறந்தவங்க இந்த காலகட்டம். அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியமான சிந்தனை இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே வருமானம் வருமானம் லாபம் வருமானம் இதை பத்தி அவங்க ஒரு சிந்தனை இருக்கும். குடும்பம், ஃபேமிலி, ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பராக இருக்கும். நட்சத்திரம் போய் மூணாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. முயற்சி வெற்றியில போய் உட்காந்துட்டாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குவார். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோக மாற்றம், சிறு இடமாற்றம் ஏதோ விஷயத்த நீங்க பண்ண போறீங்க. ஏதாச்சும் நம்ம இடத்த ஏதாச்சும் தொழிலை சேஞ்ச் பண்ணலாமா, இல்ல வேலை சேஞ்ச் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள் வரும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன பொறுத்த அவிட்டத்தில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. மெயினா மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மே மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.